Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஹலோ மக்களே, நம்ம நேற்று சொன்ன மாதிரியே Riya எவிக்ட் ஆயிட்டாங்க. அண்ட் அவங்க கிளம்புறப்போ ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் விஜய் சேதுபதி அவருமே ஒரு செகண்ட் கண் கலங்கிட்டாரு தான் சொல்லணும். Because ஒரு காமன் பீப்புளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம் ஒரு பெரிய கனவு தான். அண்ட் கிடைச்ச உடனே டக்குன்னு இந்த மாதிரி ஒரு டூ வீக்ஸ் கூட இல்லாமல் வெளியே அனுப்புனது வந்து என்ன சொல்கிறேன்னு நமக்கு தெரியலங்க. Because அவங்க அன்அஃபிஷியல் அவுட்டிங்லையுமே லீஸ்ட்டில் தான் இருந்தாங்க. பட் டஃப் லக்குன்னு தான் சொல்லணும், வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க. And really she don't deserve this. Because Varshini, Rayan, Ranav இவங்கெல்லாம் பெருசாக எதுவுமே பண்ணவே இல்லை. ராணவ் கூட லாஸ்ட் வீக் ஏதோ ஓரளவுக்கு பண்ணார். பட் மற்றவங்களாம் யாருமே எதுவுமே பண்ணவே இல்லை. வைல்ட் கார்டில் வந்தவங்க அவங்களாம் சர்வைவ் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்கள கம்பேர் பண்ணுறப்போ இவங்க போகணுமா இவங்க போயிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. விஜய் சேதுபதியுமே I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே லைட்டாக கண் கலங்கிட்டாரு. அண்ட் நமக்குமே ரொம்ப எமோஷனலாக தான் இருந்துச்சு அவங்க கிளம்புறப்போ. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே அருணோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அண்ட் எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்லிட்டு வராங்க. அப்போ ஜெஃப்ரி எந்திரிச்சு ரொம்ப சோகமாக பேசிகிட்டு இருக்காரு. ப்ராப்ளம்ஸ்க்குலாம் டைம் எடுத்துக்கல, ஈக்குவலாக தான் எல்லாருக்கும் பேசி எல்லாருமே சால்வ் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு மாதிரி ரொம்ப இதாக பேசிகிட்டு இருந்தார். உடனே விஜய் சேதுபதி, ஓ இப்போ நீங்கள் பாராட்டிங்களா அப்படின்னாரு. Because அந்த அளவுக்கு டல்லாக பேசிகிட்டு இருந்தார். அண்ட் விஜய் சேதுபதி அது ஓப்பனாகவும் சொல்லிட்டாரு. பாராட்டினது ஏங்க இவ்வளோ டயர்டாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு உடனே, சார் நான் இன்னொரு டைம் சொல்கிறேன் அப்படின்னு ஜெஃப்ரி கேட்டோடனே அவர் சிரிச்சுட்டு சரி ஒன் மோர் ஆக்ஷன் அப்படின்னாரு. திருப்பி அதெல்லாம் ஒரு மாதிரி வேகமாக கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக சொன்னார் ஜெஃப்ரி. ஜாக்லின் இருந்துச்சு, சார் அருணே இன்னொரு டைம் கேப்டனாக தான் நல்லாயிருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அவர் இருந்தால் ப்ராப்ளம்ஸே வரல அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே விஜய் சேதுபதி அருண் இல்லை நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னாரு. கரெக்டாக தான் கேட்குறாரு. அண்ட் டைமிங்கில் ஜாக்லினை ஆஃபும் பண்ணிடுறாரு விஜய் சேதுபதி. ரியான் கிட்ட ஹவுஸ் ஸ்வாப்பிங் பற்றி கேட்குறாங்க. அண்ட் ரியான் என்ன சொல்கிறாருன்னா, சார் நல்லா தான் இருந்துச்சு, நான் நல்லா வரவேற்றுக்கினாங்க, அண்ட் டாஸ்க்லையுமே எனக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப டயர்டாக சொல்கிறாங்க. அண்ட் பின்னாடி வந்து சௌந்தர்யா ப்ராக்ஸி வேறு கொடுக்குறாங்க. என்னன்னா என் மேலே நம்பிக்கை வச்சாங்கன்னு சொல்லு அப்படின்னு உடனே, ஆ சார் நம்பிக்கை வச்சாங்கன்னு உடனே விஜய் சேதுபதி லைட்டாக டென்ஷன் ஆகிட்டார் அங்கே. சரி நீங்கள் உட்காருங்க, சௌந்தர்யா தான் நீங்கள் சொல்லிட்டு தான் சொல்கிறாங்களே, சௌந்தர்யா நீங்களே எந்திரிச்சு சொல்லுங்க அப்படின்னு அவங்க ஒரு நாலஞ்சு பேர்ட்டு சேர்த்து போடுறாங்க. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. பட் விஜய் சேதுபதி ரொம்ப டென்ஷனாக கேட்டுட்டு இருந்தார். அதவே அதுக்கப்புறமா ஒரு புடி பிடிச்சி விட்டாரு ரியான் அண்ட் சௌந்தர்யாவை. என்ன ரியான் இன்ட்ரெஸ்டே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பிடிக்கவே இல்லையா, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு மாதிரிலாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்ச உடனே எல்லாருக்குமே ஒரு மாதிரி பயம் வந்துடுச்சு. அண்ட் என்ன நடந்துச்சோ அதை இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லுங்க, அதுக்கு தானே வந்திருக்கீங்க, அது சொல்ல தெரியாமல் அது இன்னொருத்தர் பிட் வர கொடுத்து நீங்கள் சொல்லணுமா அப்படின்ற மாதிரிலாம் ஓவராக ஒரு மாதிரி பேசிட்டார் விஜய் சேதுபதியுமே டென்ஷனில். அண்ட் ஹவுஸ்மேட்ஸுமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்காங்க. நியர்லி ஃபிஃப்டி டேஸ் ஆக போகுது ஷோ ஸ்டார்ட் ஆகி, இன்னி வரைக்குமே ஒரு எபிசோடு கூட நல்லா இல்லை. ஒரு ரெண்டு மூணு எபிசோடு தவிர மற்றபடி அந்த மீதி இருக்க எல்லா எபிசோடுமே ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்த சீசன்லேயே ரொம்ப ரொம்ப போரஸ்டான சீசன் இதாக தான் போயிட்டு இருக்குது இப்போது. அண்ட் மெயினாக ஒரு வார்னிங்கும் கொடுத்தாரு. என்னன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் யாராச்சும் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட பேசவே மாட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கான்டாக்டே இருக்காது. நீங்கள் இருந்தீங்கன்னா கூட சும்மா தான் உட்கார வச்சிருப்போம், உங்ககிட்ட எதுவுமே கேட்கவும் மாட்டோம், எதுவும் பேசவும் மாட்டோம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு மாதிரி பயந்துட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ். கேர்ள்ஸ் டீமுக்கு ரயான் போனார். அண்ட் பாய்ஸ் டீமுக்கு வந்து அன்ஷிதா எழுப்பி கேட்டோடனே அன்ஷிதா ரொம்ப நல்லா பேசினாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டே மட்டும் தான் சார் சண்டை வந்துச்சு, அந்த சாப்பாடு விஷயத்தில் என்ன மறந்துட்டாங்க. பட் அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அந்த இடத்துல எனக்கு ரொம்பவே கேரிங்காக தான் தெரிஞ்சிச்சு. அண்ட் எல்லாமே அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க அந்த வீக் ஃபுல்லாகவே அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அண்ட் விஜய் சேதுபதி சாச்சனாக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்குறாரு. அண்ட் அன்ஷிதாக்கும் ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்குறாரு. சாச்சனாக்கு எதுக்குன்னா அந்த ரைஸ் எடுத்து வச்சதுக்காக, பட் இனிமேல் பண்ணாதீங்கன்னு ஒரு அட்வைஸும் கொடுத்துட்டாரு. அன்ஷிதாக்கும் ஓகே அது பாய்ஸ் டீம் கிட்ட ஒரு நல்ல உள்ளம் இருக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. நல்லாவும் பேசினாரு. நெக்ஸ்ட் தான் முக்கியமான மேட்டரே வருது. அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் சௌந்தர்யா அடிக்கடி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம கூட பழைய எபிசோட்லாம் சொல்லியிருந்தோம் அவங்களுக்கு ஓவர் ஆட்டிடியூட் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு கருத்து வைக்கிறாங்க. என்னன்னா இரிட்டேட்டிங்காக இருக்குது, கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அண்ட் இந்த டாஸ்க்லாம் ரொம்ப பழசு அப்படின்ற மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓவர் கான்ஃபிடண்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ இப்படி தான் அவன் அப்படி தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸே வந்து ஒரு மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஜென்ரலான கருத்து எல்லாருமே அவங்கவுங்க டேர்ம்ஸில் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த அருண் கிட்ட ஒரு மாதிரி டாஸ்க் பண்ண மாட்டேன்னு ஒரு மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் எடுத்துட்டு வர்றாரு விஜய் சேதுபதி. அண்ட் ரெண்டுத்தை வச்சுமே ஒரு வெளு வெளுத்துட்டாரு சௌந்தர்யா தான் சொல்லணும். Because Soundarya பண்ணது அந்த மாதிரி தான் இருந்துச்சுமே. விஜய் சேதுபதி ஃபைனலாக என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கேமும் விளையாட மாட்டீங்க, டாஸ்க்கும் பண்ண மாட்டீங்க, டாஸ்க் பண்ணணும்னா வந்து ஒருத்தர் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கணும், அண்ட் யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா உங்கள் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் ஒரு மாதிரி இப்படி அப்படி பண்ணிட்டு இருப்பீங்க, நானும் அந்த மாதிரி பேசட்டுமா உங்ககிட்ட, ஒரு மாதிரி வெறுப்பாக பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும் கேட்கறதுக்கு அப்படின்னு மாதிரிலாம் ரொம்ப பயங்கரமாக பேசிட்டாரு. சுவாரஸ்யம் இல்லை சுவாரஸ்யம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, சரி உங்ககிட்ட நீங்களே ஏதாவது சுவாரஸ்யமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டாலுமே நீங்களுக்கும் ஐடியா இல்லை, எனக்கு அப்போதைக்கு தோணல அப்படின்றீங்க, அப்போ என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி ஒரு புடி பிடிச்சி விட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் சௌந்தர்யா அழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெஃப்ரி போய் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவங்க அழுந்தது கூட எனக்கு என்னமோ அவ்வளோ ரியலாக தெரியல. Because யாராவது வராங்களா பாரு, அதுக்கப்புறம் என்ன வீக்குன்னு நினச்சிருவாங்கன்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி காமெடியாக பேசிகிட்டு இருந்தாங்க, தெரியல. நெக்ஸ்ட் ராணவ் வந்து இந்த மாதிரி என்னை டார்கெட் பண்ணி ஒரு மாதிரி ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை வந்து விஜய் சேதுபதி எடுத்துகிட்டு வராரு. நீங்கள் உண்மையாகவே சொன்னீங்களா இல்லை டாஸ்க்காக சொன்னீங்களா அப்படின்னு. அவர் வந்து இல்லை சார் உண்மையாகவும் சில இடத்துல சொன்னாங்கன்னொடனே, சரி ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்கன்னு உடனே அவருக்கு எந்த கிளாரிட்டியுமே இல்லை, ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இது அதுன்னு பேசிகிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் சரி உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லை அண்ட் இதை பற்றி பேசுறதுக்கு இனிமேல் வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடுறாரு. ஆக்சுவலாக அதுவுமே சௌந்தர்யா தான் ரொம்ப ஒரு மாதிரி டேரெக்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ட் சத்யா கூட ரெண்டு பேருமே ஓப்பனாக உனக்கு ஒன்றுமே புரியாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை தான் Vijay Sethupathi again and again திருப்பி திருப்பி வேறு வேறு மாடுலேஷனில் கேட்டார். அப்பவுமே ராணவுக்கு புரியவே இல்லை. ஸோ அங்கேயே ட்ராப் பண்ணிட்டார் இந்த மேட்ரை. நாமினேஷனில் இருக்கவங்களாம் ஒட்டுக்கா உட்கார சொல்லிடுறாரு. அண்ட் தர்ஷிகாவை கூப்பிட்டு தர்ஷிகா ஃபஸ்ட் டைமா அப்படின்றாரு. ஆமாம் சார் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு உடனே, டெம்பரேச்சர்லாம் ரொம்ப ரைஸ் ஆகிருக்கு போலையே அப்படின்னு, ஆமாம் சார் ஃபீவரே வந்துடும் போல இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு உங்கள் ஃபேஸில் எல்லாம் தெரியுதுமா, உங்கள் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது அப்படின்னாரு. நல்லா இருந்துச்சு அதை கேட்டது. அண்ட் ஜாக்லினை கேட்டு பாருங்க அவங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு உடனே, சார் ஆறு வாரமும் இங்கே தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, அண்ட் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி விஜய் சேதுபதி கேட்குறாரு. இல்லை சார் அது இன்னும் பண்ண முடியாது அவ்வளோதான் அப்படின்னு உடனே, ஜ விஜய் சேதுபதி கேட்குறாங்கன்னா, ஓ உங்களை வெளியே அனுப்ப முடியாதா அப்படின்னு. இல்லை இல்லை சார், மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொன்னதுக்கு நல்லா பேசுறீங்கம்மா. ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க, சார் நான் எல்லாம் முத்துக்குமரன்ட்டு நல்லா பேச கற்றுக்கிட்டேன்னு ஒரு மாதிரி நைஸாக நழுவிட்டாங்க. அண்ட் ஃபைனலாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா ஹவுஸ் ஷிஃப்ட் பண்ணி விட்டுறாரு. அதாவது இத்தனை நாள் இந்த பக்கம் பாய்ஸ் டீம் இருந்தவங்க வந்து ஆப்போசிட் சைடுக்கு போயிடுவாங்க, அதே மாதிரி வைஸ் வெர்சா. இது என்ன பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Because ஒன்றும் விஜய் சேதுபதியே ஓப்பனாக சொல்லிட்டாரு, ஹவுஸ் ஷிஃப்ட் பண்ணியாச்சு, இனிமேலும் இப்போ இத்தனை நாள் இந்த மாதிரி இருக்காதீங்க, கொஞ்சமாக சுவாரஸ்யமாக விளையாடுங்க அப்படின்னு. பாப் பண்ணி தான் விளையாடுறாங்கன்னு அதோட எபிசோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்மளும் இந்த எபிசோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். Riya எவிக்ஷன் வந்து ரியலி அன்ஃபேராக தான் இருந்துச்சு. அன்ஃபேர்னு சொல்ல முடியாது, பட் நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். அது it's all ஃபேட்ன்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். Stay tuned for more videos. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பாய்.